தூத்துக்குடி செல்வம், ஒரு பக்கம் பட்ஜெட்ல பொதுவான திட்டங்களுக்கான வணக்கம் வணக்கம் பொதுவான திட்டங்களுக்கான அறிவிப்புகள் இருக்குல்ல, அந்த மாதிரி பொதுவான திட்டங்களுக்கான அறிவிப்புகள்லையும் பர்டிகுலரா நீங்க இதை செஞ்சாதான கண்டிஷன் சப்ளை போடுறீங்க. அப்ப நீங்க பொதுவான திட்டங்கள் எல்லாருக்குமானதுதான் அப்படிங்கிறதுலையும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காண்பிக்கிறார். உதாரணத்துக்கு கல்வித்துறையை சுட்டி காண்பிக்கிறார். அடுத்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து இதுக்கு முன்னாடி பேசினதுக்கும் நீங்க அங்க பெரும்பான்மையா உங்களுடைய முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், அதனால பெரும்பான்மை அடிப்படையில் அதுக்கு மட்டும் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டு விட்டுறீங்க. அப்ப அங்கேயும் குரல்கள் ஒடுக்கப்படுது. எங்க போய் பேசுறது? அப்ப இதை வந்து எங்களை குறைந்தபட்சம் தமிழ்நாடுக்கான எந்த இதையுமே கொடுக்கல பட்ஜெட்ல அப்படிங்கிறது தான் தேரடி வைக்கக்கூடிய வாதம்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, அதன் நெறியாளர் சகோதரிக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, என்னுடைய நண்பர் ராஜீவ்காந்தி உள்ளிட்ட சக பங்கேற்பாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இது 18வது நாடாளுமன்றம் அமைக்கப்பட்ட பிறகு நடக்கிற முதல் நிதிநிலை அறிக்கை. ஏற்கனவே இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருந்தா கூட இதுதான் முழுமையான நிதிநிலை அறிக்கை. அதுலேயும் தமிழ்நாட்டை சார்ந்த நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து 7வது முறையாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற பெருமைக்குரிய நிதிநிலை அறிக்கை. மொரார்ஜி தேசாய் அவர்கள் 6 முறை தாக்கல் செய்தார். இப்பொழுது 7வது முறை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்ப சகோதரர் இந்திரகுமார் தேரடி அவங்க வந்து ரொம்ப
அது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் அந்த பெருமைக்குரிய விஷயத்துல தமிழ்நாடோ இருந்திருந்துச்சுன்னா இன்னும் பெருமைப்பட்டிருக்கலாம், நம்ம ஊருக்காரு நமக்காக இதை பண்ணியிருக்காங்கன்னு.
இன்னொன்னு நீங்க நாங்க ராமேஸ்வரத்தில இருந்து ராமேஸ்வரம் ராமருடைய புண்ணிய ஸ்தலத்தில இருந்து நாங்க வந்து தொடங்கணும்னு சொன்னா நான் எங்களை வந்து மத சாயம் பூசுவீங்க. ராமருடைய பைசாபாத், ராமருடைய கோவில் இருக்கிற பைசாபாத்ல தோத்துட்டோன்னு பிஜேபியே தோத்து போயிடுச்சும்பீங்க. அதாவது உங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை உங்களால் எந்த கட்டத்திலும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால வந்து இவங்க வந்து எல்லாத்தையும் குறை பார்ப்பாங்க. இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, தங்கம் நேற்றைக்கு காலையில 11 மணிக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. 11 மணிக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. 2 மணிக்கு பாத்தீங்கன்னா தங்க விலை ஒரு பவுனுக்கு 2200 ரூபா குறைஞ்சிருச்சு. வெள்ளி விலை பாத்தீங்கன்னா 5000 ரூபா ஒரு கிலோ வெள்ளிக்கு 5000 ரூபா குறையுது.
டெய்லி சார் நீங்க தங்கம் வெள்ளி குறையுது, ஒரு வகையில அது சேவிங்கா நம்ம பார்க்கிறோம், சேமிப்பு அடிப்படையிலங்கிறதெல்லாம் ஓகே.
அப்போ
ஆனா டெய்லி பைய தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் நம்ம தங்கமா சார் வாங்குறோம்? விலைவாசி விற்கிற விலை தங்க விலை அளவுக்கு விற்கிதே.
இல்ல வேண்டிய நீங்க நீங்க அதை கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். அதாவது ஜிஎஸ்டியை நாங்க எளிமைப்படுத்துவோம்னு வேற சொல்லியிருக்கோம். ரயில்வே துறைக்கு 2,65,00,000 ரூபாய் நாங்க நிதி ஒதுக்கி இருக்கோம். அதாவது நீங்க அந்தந்த மானிய கோரிக்கைகள் வரும் பொழுது அதுல உள்ள அந்தந்த மாநில கோரிக்கை, சாரி, அந்தந்த துறையினுடைய கோரிக்கை, மானிய கோரிக்கை வரும் பொழுது அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய மாநிலங்களுக்கான தேவைகளை பேசுவாங்க. அந்த துறையினுடைய அமைச்சர்கள் வந்து
அப்ப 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 துறையுடைய அமைச்சர் செஞ்சிருவார்னா ஆந்திராவுக்கும் அந்தந்த மானிய கோரிக்கை வரும் பொழுது பண்ணியிருந்திருக்கலாம், பீகாருக்கும் அப்படி பண்ணிருக்கலாம்னு ஒரு வாதம் வராதா சார்?
சகோதரி ஒன்னே ஒண்ணு கேளுங்க, அரசியல்ங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நாங்க எப்போ சாய மாட்டோம், இவங்க வந்து அந்த இடத்த, அதாவது எங்க இடத்த எப்படியாவது காலி பண்ணிட்டு இந்த இடத்த பிடிச்சுக்கலாமான்னு பாக்காங்க. நாங்க எங்க இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றது அரசியல் தான். அரசியல் இல்லாம எதுவுமே இல்ல. நீங்க 200
நீங்க அரசியலா மற்ற விஷயங்களையும் பண்ணணும்ல. அரசியலா பண்றது சரி, நீங்க இவ்வளவு ஓப்பனா செல்வம் சார் வந்து இவ்வளவு ஓப்பனா சொல்றது ஓகே, அது ஓகே தான், அது யதார்த்தம், கலை யதார்த்தம்னு கூட நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீ இதுல ஆமா சரி.
அப்ப அந்த கலை யதார்த்தத்துல அரசியலுக்காகவா அது இவங்க ரெண்டு பேருக்கு தனியா செஞ்சா தெரிஞ்சு போயிரும்பா. இன்னும் 4 மாநிலங்கள் கேட்டிருக்காங்க, பேரிடர் நிதி கேட்ட மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்துருவோம்னு கூட கொடுக்க மனசு வரலையே, அதை என்ன சொல்றது?
இல்ல நீங்க பேரிடர் மேலாண்மை நிதின்னு சொல்றீங்க. அதுல வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த அடிப்படையில 16,000 கோடி ரூபாய் எந்த தரவுகளின் அடிப்படையில கேட்கீங்க? அதுல பேரிடர் வருவதற்கு முன்னால, வர்றதுக்கு முன்னால மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் வந்து நடைபயணம் போயிட்டு என்ன சொன்னார்னா, மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது, ஒருவேளை அதுல தண்ணி விழுந்தா ஆனந்த கண்ணீர் தான் வரும்னு சொன்னார். அந்த அளவிற்கு நாங்கள் உள்கட்டமைப்பை, அதாவது வடிகால் பகுதிகள் எல்லாம் நாங்க சீரமைச்சிட்டோம்.
கண்டிப்பா சார். அதாவது இப்ப பிரச்சனை வந்து இங்க வந்து கட்டமைப்பு இல்லை, கட்டமைப்புக்குன்னு கொடுத்த நிதி கட்டமைப்பு செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டா, அதனால நிதி ஒதுக்கலையா?
அப்ப
இல்ல 10 வருஷமா பீகார்ல நாங்க கட்டமைப்பே பண்ணல, இப்பதான் கட்டமைப்பே பண்ண போறோம், அதனால அங்க நிதி கொடுக்கறோங்கிறது பிரச்சனையா?
நீங்க தமிழ்நாடு வந்து இல்ல, தமிழ்நாடு வந்து ரொம்ப நல்ல அதாவது நல்ல ஆரோக்கியமா இருக்கிற மாநிலம், எல்லா நிலையிலும் ஆரோக்கியமா இருக்கிற மாநிலம்.
அப்படியும் பார்க்கலாம்ல.
அதனால கொஞ்சம் பலகீனமா இருக்கிற ஆந்திராவையும் பலகீனமா இருக்கிற பீகாரையும்
அப்ப கரெக்ட் சார். கொஞ்சம் பலவீனமா இருக்கிற பீகார்ல பாஜகவும் ஐஜேகவும் எத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில இருக்கிறீங்க?
இல்ல அது வேற. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா
அப்ப இன்னும் பலவீனமா வச்சிருக்கிறீங்கிறது வந்து உங்கள் ஆட்சியை நீங்க வந்து ஒழுங்கா பண்ணலன்னு அர்த்தமாயிடாதா?
சகோதரி, ஒரே ஒரு விஷயம் கேளுங்க. இவங்க மத்திய அரசாங்கத்துல ஏறக்குறைய ஒரு 18 ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே பங்கெடுத்திருக்கு. அதுலயும் நீங்க வந்து கேளுங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய அனைத்து சலுகைகளையும் பெற்றுத்தான் இன்னைக்கு பலசாலியா ஆரோக்கியமானவர்களாக ஆயிருக்காங்க தமிழ்நாடு ஆயிருக்கு.
அப்ப மத்திய அரசுல பங்கு இருந்தா மட்டும்தான் தமிழ்நாடு முன்னேறும். மத்திய அரசுல பங்கு இல்லைன்னா இந்தியாவுல எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் தமிழ்நாட்டை முன்னேற்றாது.
இல்ல நீங்க
அதுவும் வரிசையா கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்டா கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்?
ஜவுளித்துறைக்கு நாங்க நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். ஸ்டீல், அதாவது இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகணும்னா ஸ்டீல், அதாவது அந்த எஃகு ஆலைகளுக்கெல்லாம் வந்து சலுகைகளை, அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி எல்லாத்தையுமே குறைச்சிருக்காங்க. அதனால நீங்க இன்னும் ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க தங்கச்சி. அதாவது கரீப் கல்யாண் திட்டம், கரீப் கல்யாண், அதான் பிரைம் மினிஸ்டர்ஸ் கரீப் கல்யாண் அண்ட யோஜனா திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுல 80 கோடி பேருக்கு வந்து நாங்க இன்னும் 5 ஆண்டு காலத்திற்கு உணவு திட்டத்தை நாங்க வந்து உறுதிப்படுத்திருக்கோம். உணவுக்கு வந்து இலவச கோதுமை கொடுக்கிறது, அரிசி
சார், ரேஷன் நீங்க சொல்றது வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா நம்ம ஊர்ல இருக்கிற ரேஷன் கடை தான் சார்.
ரேஷன்
அந்த ரேஷன் கடையில கொடுக்கிற உணவுப் பொருட்கள் தான். அந்த திட்டமெல்லாம் தமிழ்நாட்டுல ஏற்கனவே நடைமுறையில இருக்கிற திட்டம் தானே.
இல்ல, மத்திய அரசாங்கத்துடைய உதவியினாலதான்.
நீங்க தமிழ்நாட்டுக்கு நடைமுறையில இருக்கு.
மத்திய
இப்ப கோவிட்ல இருந்து மத்திய அரசு அந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இது எல்லாம் சரி, நான் அந்த 80 கோடி அதுக்குள்ள கூட நான் போகலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பிரத்யேகமா என்ன திட்டம் இருக்கு நமக்கு?
நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 5000 ரூபாய் ஸ்டைபண்ட் கொடுக்கிறோம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஸ்டைபண்ட் தாரோன்னு சொல்லி இருக்கோம். 3 கோடி மக்களுக்கு, நகர்ப்புற மக்களுக்கு, 3 கோடி கிராமப்புற மக்களுக்கு பிரதம மந்திரியினுடைய நிதி உதவியில வீடு கட்டுற திட்டத்தை நாங்க சொல்லியிருக்கோம்.
அதுல மத்திய அரசுடைய பங்கு எவ்வளவு, மாநில அரசுடைய பங்கு எவ்வளவு? இப்ப நீங்க 3 கோடி கட்டித்தர போறோம்னு சொல்லிட்டீங்க. இருக்கிற பிரஷர்ல தமிழ்நாடு அரசு போட வேண்டிய காசோ இல்ல மற்ற மாநிலங்கள் அதுக்கு வேற தனியா பட்ஜெட் எடுத்து வைக்கணும்.
ஆமா,
இப்ப நீங்களே 3 கோடி வீடையும் கட்டி கொடுத்தீங்கன்னா பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷமா இருக்கும்.
ஏதோ இன்னொன்னு
ஆனா அது ஏற்கனவே வந்து இந்த திட்டத்திற்கு தான் பிரதமரை மேடையில் வைத்துக் கொண்டு முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். இதுல மாநில அரசும் தானே பங்கு கொடுக்குது, நாங்க அதிகமா கொடுக்க வேண்டிய சூழல் இங்க இருக்குது இல்ல. இந்த திட்டத்துடைய பெயர் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டமா இருக்கு, பிரதமர் பெயர்ல தான் இருக்கு. ஆனால் அதுக்கு நாங்க மாநில அரசு பங்கும் இருக்கேன்னு இதே நேரு ஸ்டேடியத்துல தானே பேசினாரு முதலமைச்சர்.
சகோதரி ஒரு விஷயம் நீங்க யோசிங்க. மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் புரட்சி தலைவி அவர்கள் கொண்டு வந்த அந்த உணவு திட்டம் இருக்கு பாருங்க, இலவசமா கொடுத்தாங்களே அந்த உணவு திட்டத்தை வந்து இவங்க வந்த உடனே ஒரு 19 இடத்தை குறைச்சாங்க. ஆனா ரொம்ப காலத்துக்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முதலாள் நினைக்க அந்த ஒரு
அம்மா உணவகத்தை தான் சொல்றீங்களா சார்? இலவச உணவுனா இல்ல, அது அம்மா உணவகத்துல பைசா இருக்கு, 1 ரூபாய் 5 ரூபான்னு அதுக்கு பைசா இருக்கு.
அதாவது ரொம்ப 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 குறைஞ்ச ரூபாயில அந்த
குறைந்த விலையிலான அம்மா உணவகம், அது உணவக திட்டம்.
அம்மா நான் சொல்ல வந்ததே அனுமதிக்கல. ராஜீவ்காந்தி சந்தோஷப்படுவார் நான் சொல்றேன். அதாவது முதலமைச்சர் அவர்களே போய் ஆய்வு செய்து முதலமைச்சர் அவர்களே அந்த உணவுகளை எல்லாம் சாப்பிட்டு பார்த்து பரிசோதனை பண்ணியிருக்காரு ரொம்ப காலத்துக்கு பிறகு. இப்படிப்பட்ட திட்டங்களை கடந்த கால அரசுகள் கொண்டு வந்த திட்டங்களை இவர்கள் நடைமுறை பண்ண இவங்களுக்கு எல்லாம் எதை எடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நிதி ஆயோக் திட்டம் இருக்கு பாருங்க. திட்ட கமிஷன் வந்து கடைசி அநேகமா மாண்டேக்ஸிக்கு அலுவாலியா இருந்திருப்பார் நினைக்க, திட்ட கமிஷன் துணைத் தலைவரா. இப்போ அது நிதி ஆயோக் ஆயிருக்கு. நிதி ஆயோக் கூட்டத்திலே முதலமைச்சர் கலந்து கொண்டு எங்கள் மாநிலத்திற்கு இன்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது, இன்னென்ன குறைபாடுகளை நீங்கள் சரி செய்து தர வேண்டும்.
சார், ஏற்கனவே சொன்னதுக்கெல்லாமே ஒன்றும் கிடைக்கலன்னு, அதாவது வெறும் இந்த நிதி
சார், பிஜேபி பஜனை மடம் மாதிரி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணிட்டு
இருங்க இருங்க, இல்லை நம்ம அவ்வளோ தூரம் போவேணாம், நம்ம நேரடியாக அப்படியான விமர்சனத்தை வைக்க வேணாம்.
இல்ல நீங்க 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 இல்ல தம்பி இந்திரகுமார் திமுக பஜனை பாடுறது வேண்டாம், நாங்க பிஜேபி பஜனையை பாட வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு பஜனை பாடுவோம்.
இல்லை ஒரு கூட்டம் வைக்கிறீங்க அனைத்து மாநிலங்களுக்கும்.
அதனால நீங்க அது ஒண்ணு
சரி, நான் அதுக்கு வந்துடுறேன்.
பண்ணலையே.
வேண்டாம். அதனால
தேரடி இருங்க, தேரடி இருங்க, நான் கேட்டு வரேன். அதாவது நிதி ஆயோக்குங்கிறது எல்லா மாநிலங்களும் போய் பேசணும், முதலமைச்சர் போய் பேசுறது.
ஆனா இன்னொன்னு சகோதரி, நான் ஒரே ஒரு விஷயம், இவங்க யாரும் கேட்டு இந்த ரயில் போக்குவரத்து திட்டங்கள ஒரு விஷயம் மறந்துடாதீங்க. 30 வருஷமா ரெட்டை ரயில் பாதை இருக்கு பாருங்க. டபுள் ட்ராக் வந்து சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் டபுள் ட்ராக் திட்டம் 30 வருஷம் போராடி பெற்ற திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்தி கடைசியாக முழுமைப்படுத்திய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் வந்த பாரத் ரயில் திட்டத்தை மாநில அரசு கேட்டு கொடுக்கல. 4 ரயில் திட்டத்தை மாநில அரசு கேட்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள்
சரி, போன தடவை கொடுத்தீங்க, இந்த தடவை கொடுக்கலன்னா அதுக்கு என்ன கணக்கு? நீங்க உங்க வாதத்துக்கே வச்சுக்கலாமே. அப்ப போன தடவை அதை நீங்க தான் முடிச்சு கொடுத்தீங்க, அது உங்களோட திட்டம், உங்க கிரெடிட்டாவே இருந்துட்டு போட்டோம். இந்த தடவை நீங்க கிரெடிட் எடுத்துக்கிற மாதிரி என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
2,65,00,000 ரூபாய் ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க. அந்த துறையினுடைய மானிய கோரிக்கை வருகிற பொழுது நீங்க அந்த அமைச்சர்கிட்ட நான் உங்களுடைய 40 இடங்கள்ல உங்களை வாரி வழங்கி இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க அங்க போய் சண்டை வீண் வாதம் பண்ணாம இப்ப அந்த ரயில்வே துறை மானிய கோரிக்கையின் போது நீங்கள் ரயில்வே துறை அமைச்சரிடத்துல வாதாடி எங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன திட்டங்கள் வேணும்னு கேளுங்க.
எனக்கு நீங்க சொல்ற அதுக்கப்புறம் சொல்ற வார்த்தையெல்லாம் மெல்ல தான் சார் கேக்குது, நல்லா தான் பேசுறீங்க, கேக்குது.
அதை விட்டுட்டு
நான் சொல்றது கேள்விக்காக சொல்றேன். முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது மட்டும் கணீர்னு கேட்டுச்சு. நீங்க அங்க போய் சண்டை போடாம அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, அது மட்டும் நல்லா கணீர்னு கேட்டுருச்சு சார் எனக்கு.
என்னது இல்ல இல்ல சண்டை எதுக்கு போட்டுருந்தீங்க? நான் எல்லாம் தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் களம் முடிஞ்சு போச்சு, குருட்சேத்திர யுத்த களம் முடிஞ்சு.
ஆனா நீங்க சொல்றீங்க இன்னும் அரசியல் பண்றீங்களே, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட்டணியை தக்க வச்சுக்க நீங்க அரசியல் பண்றீங்கன்னு நீங்களே சொல்றீங்க. ஆனா அவங்க மட்டும் தேர்தல் முடிஞ்சு போச்சு, நீங்க எல்லாம் எதிர்கட்சிகள்லாம் ப்ரொஃபஷனலா நடந்துக்கணும்னு எதிர்பார்த்தா என்ன சார் அர்த்தம்?
ஏமா ஏமா ஒரு இல்ல ஒரு ஒரு கிராமத்து பழமொழி உண்டு, சவண பிள்ளையெல்லாம் வந்து கொஞ்சம் வளர்த்து விடணுங்கிறது வந்து ஒரு கிராமத்து பழமொழி தானே. கிராமத்துல நடைமுறையில இருக்கிற கொஞ்சம் பலகீனமா இருக்கிற சோர்வா இருக்கிற குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்த்து விடணும்.
அப்படி
ஆந்திரா தெலுங்கானாவும் ஆந்திராவும் பிரிஞ்சு இப்ப ஆந்திரா புதுசா வந்திருக்கு, அதனால ஆந்திராவுக்கு கொஞ்சம் நிதி கூட கொடுத்திருக்காங்க.
2024லயா சார்?
ஆந்திரா வந்து இப்பதான் சவள பிள்ளையா இருக்குன்னு புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறீங்க சார்.
பீகார்ல இல்ல, அதாவது நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்னா, நிதி ஆயோக் கூட்டத்துல போய் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு, இல்ல முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உரிமைகள் அல்லது தேவையான நிதிகள் எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு வேணும்,
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம். நீங்களே எல்லா டெசிஷன் எல்லாம் எடுத்துட்டு கூட்டத்தையே பட்ஜெட்டுக்கு அப்புறம் நடத்துறீங்க. அங்க போய் திரும்ப கலந்து கொண்டு அதுவும் இன்னும் பணிவாக கேட்டு பெறுவதற்கு என்ன இருக்கிறது?
இல்ல கேட்டு பெறாம நீங்க அடிச்சு இல்ல மிரட்டி பெற முடியாது.
பட்ஜெட்ல அலோகேட் பண்ணணும்ல.
இல்ல நீங்க மத்திய அரசாங்கம்
மிரட்டி பெற வேணாம் சார், கேட்டு பெறுவதற்கு. நான் அதனாலதான் கேட்டு பெறுவதற்குன்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினேன்.
இன்னொன்னு
நான் மிரட்டி பெறுவதற்கோ பணிந்து பெறுவதற்கோ இல்ல.
சகோதரி எனக்கு ஒரே ஒரு இது மட்டும் அனுமதி கொடுங்க, ஒன்னே ஒண்ணு மட்டும் அனுமதி கொடுங்க. இந்தியா என்கிற பரந்துபட்ட பாரத தேசம், பழம்பெரும் தேசம், அதுல 140 கோடி மக்கள் இருக்கும். இந்த 140 கோடி மக்களில் இந்த தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களும் அடக்கமே தவிர தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடு கிடையாது.
7 மாநிலங்கள் புறக்கணிக்க போறாங்க.
தமிழ்நாடு
அப்ப 7 மாநிலங்களை நீங்க தமிழ்நாடு கணக்குல அப்படி சொல்லிட முடியுமா
இந்த இந்த குழப்பத்தை உண்டு பண்றதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையே வருது. ஏதாவது கூட்டணியை சேர்த்துக்கிட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்றது, பிரிவினையை உண்டு பண்றதே இவங்க வேலையா போச்சு.
சார்? நீங்க கூட்டணி கட்சிக்காக காசு கொடுக்குறீங்க. காசு கிடைக்காதவங்க கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடி காசை பெறுவோம்னு சொல்றது நியாயம் தானே?
இல்ல அது
இது அரசியல் தராசுல நின்னா அதுவும் அரசியல் தராசுல நிக்கத்தானே செய்யும்.
இல்ல அப்படி அதாவது இவங்க போராடிக்கிட்டு இருக்கட்டும், அதனால ஒண்ணு இல்ல.
நன்றி, பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் சார்.
அவங்க உரிய முறையில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே வாதிட்டு கூச்சல் போடாம நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராடுவதை விட நாடாளுமன்றத்திற்கு உள்ளே வாதாடி
நீங்க இடையில சொல்ற வார்த்தையெல்லாம் ஸ்டார் கண்டிஷன் சப்ளை எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டேன் சார். நேற்றைக்கு கூச்சல் போடாமல் தான் வில்சன் இந்த இதை கேட்டார். மெட்ரோ திட்டத்திற்கும் TR பாலுவும் கூச்சல் போடாமல் தான் கேட்டார். எல்லாம் அவர்களுடைய நேரத்தில் கூச்சல் போடாமல் தான் பேசுகிறார்கள்.
இல்ல உரிய முறை உரிய இல்லம்மா உரிய முறையில் உரிய முறையில் உரிய அமைச்சர் உரிய துறை அமைச்சரிடத்துல உரிய முறையில் இவர்கள் வாதாடுவார்களானால் அதுல நியாயம் இருக்குமானால் மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக பாரபட்சம் இல்லாமல் செய்யும்.
சரி சார், பரவாயில்ல சார், ஓகே சார், பேசலாம்.